அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? விரயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சூரியன் விரயத்தை விட்டு விலகி ஜென்மத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது விரயத்திலிருந்து உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் விலகியிருப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்று பார்க்கும்போது உறுதியாகவே முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பல கிரகநிலைகளுடன் இணைந்து விரயத்தில் வலம் வந்த சூழலில் விரயத்தை விட்டு முழுமையாக விலகி ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கிறார். இது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமம், சிக்கல், நெருக்கடி, சிரமம் என அனைத்தையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களில் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான ஆற்றலை அனைத்து கிரகங்களுக்கும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உயிரினங்கள் வாழ்வதற்கு மூலமாக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளையும் பதவிகளையும் தேடி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால்தான் அது சாத்தியம். அதே போன்று மிக வலுவாக சூரியன் வலம் வரும் போது குடும்பத்தில் மிக முக்கிய முடிவுகளை நீங்களே எடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறவர் சூரியன் தான். அதோடு மட்டுமல்லாது எந்த பணிகளை மேற்கொண்டாலும் அந்த பணிகளை அலைச்சல் சிரமம் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் உஷ்ண கிரகமான சூரியன் தான். அலைச்சல் சிரமங்களை முழுமையாக தகர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் விரயத்தில் இருப்பது நிச்சயம் மிகவும் சாதகமற்ற அமைப்பு. விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதும் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சில அதிரடியான மாற்றங்களும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருந்தாலும் பல கிரகநிலைகளுடன் இணைந்து கிரக கூட்டு சேர்க்கை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராகு, புதன், சுக்கிரன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் கிரக கூட்டு சேர்க்கை யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க.
குறிப்பாக இந்த வேளையில் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய விரிசல்களை சரி செய்யக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நற்பலன்களை பெற முடியாமல் பல சிக்கலையும் சிரமத்தையும் அதீதமாக சந்தித்து வந்த சூழலில் அந்த சிக்கலும் சிரமமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உடல் நலமும் மனநலமும் சீராக மாறக்கூடிய வகையில் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முழுமையாக ராசியின் அதிபதியான சனி பகவானும் ஜென்ம ராசியை விட்டு விலகியதற்கான பலனை கொடுக்க போகிறார். எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது அடுத்தடுத்து சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விரைவாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலுவாக வலம் வருவதால் பதவி நிச்சயமாக உங்களை தேடி வரும். உறவினர்கள் முன் மிக பெரிய அளவில் அதிகார தோரணையில் பல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய தொடக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தை மிக வலுவாக சப்தம பார்வையால் பார்ப்பதால் உங்களுடைய எண்ணம் ஈடேறக்கூடிய சிறப்பான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது வீடு கட்டுதல், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல வகையில் இருந்து வந்த தடைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக எதிர்பார்த்த உயர்வு நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூழ்நிலை எப்படி அமைந்திருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மேன்மையை பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. சகோதர சகோதரிகளுக்கிடையே இருக்கக்கூடிய பகை உணர்ச்சி முற்றிலுமாக விலகி நல்ல உறவு மேம்படக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் முழுமையாக படிப்படியாக விலகி சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. வீடு கட்டுதல் அல்லது வீடு வாங்கும் யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு அவற்றை சுப விரயமாக மாற்றக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது வாழ்க்கை துணை மற்றும் குடும்பத்தில் மூத்தவர்களுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து உடல் ரீதியாக புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை நிச்சயமாக நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பாராத லாபம் ஜென்மத்திற்குள் நுழைந்திருக்கும் சூரியனின் அமைப்பால் இந்த தருணத்தில் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை முழுமையாக களைந்து உங்களுடைய முடிவே தீர்க்கமான ஒன்றாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக உறுதியாகவே சூரியன் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியலில் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமை நிறைந்த பதவி உங்களை தேடி வரும். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகள் உறுதியாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தடையில்லாமல் சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய வழிபாடு செய்வதால் பல நெருக்கடிகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.